Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் வக்ரதுண்டா மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. கோடானு கோடி சூரியனுக்கு நிகரான பிரம்மாண்டமான வடிவமும் பிரகாசமும் கொண்ட விநாயகப் பெருமானே, இந்த ஆண்டு நாங்கள் எடுத்து வைக்கும் காரியத்திலெல்லாம் வெற்றி தருவாயாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்ம தொடங்க போறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் நீங்கள். கொடுத்த வாக்குறுதியை உயிர் போனா கூட பின்வாங்காமல் நிறைவேற்றும் வலிமை உடையவர்கள். நீதி, நேர்மை இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் ஒரு இடத்துல நீங்க வேலை செய்வீங்க. எல்லா விஷயத்திலையும் இந்த அந்நியன் நம்பி மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இது நல்லதா, இது கெட்டதா, இதுல ஒரு நியாயம் இருக்கா அப்படின்னு. அதனால பல வேலைகளை நீங்க துறந்திருப்பீர்கள். அடிக்கடி வேலையை விட்டு போயிருப்பீங்க. அதனால நியாயமா இருக்கிறது கூட ஒரு தவறா அப்படின்னு மனம் வருத்தப்பட்டு இருப்பீர்கள். கடந்த ஒரு வருஷம் இது மாதிரி கலவையான முடிவுகள் நிறைய நடந்திருக்கும். அதாவது வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும், ஆனா அதுக்கு மேல நம்ம ஆசைப்பட்டதை வாங்கறதுக்கோ அனுபவிக்கவோ முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். அதுபோல ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்சா வேலை கிடைக்கும், ஆனா ஒரு சரியான வருமானம் கிடைச்சிருக்காது. இப்படி கலவையான முடிவுகள் நிறைய இது வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு லாபஸ்தானத்தின் பதினோராவது வீட்டில் இருக்கிற வியாழன் பகவானுடன் தொடங்குகிறது. அப்போ உங்கள் பாகிஸ்தானத்தின் ஒன்பதாம் வீட்டில் சனி உங்களுக்கு நல்ல வளர்ச்சிக்கு ஆதரவு கொடுப்பார். ஆனால் பத்தாம் வீட்டில் ராகுவும் நான்காம் வீட்டில் இருக்கிற கேதுவும் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அப்ப சில பிரச்சனைகளை அவர்கள் அங்கு உருவாக்குவார்கள். அதுபோல நாலு மாதங்களுக்கு உங்க வாழ்க்கையில மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. உங்கள் நிதி பிரச்சனை சரியாகும். வேலை செய்யற இடத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுபகாரிய செயல்பாடுகள் எல்லாமே நடக்கும். அதற்கான காரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் அமையும். புதிய வீட்டிற்கு உங்களுக்கு செல்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. வீடு கட்டி குடி போவீங்க. அதுபோல உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் வலுவாக காணப்படுகிறார் குரு பகவான். அப்ப அந்த புத்தாண்டு தொடக்கத்துல மிக வலுவாக இருக்கிறார். அதனால திடீர் பணவரவு, எதிர்பாராத வகையில யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுபோல உங்கள் நவக்கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எல்லா தடைகளையும் உடைத்து தகர்த்து விட்டு உங்களுடைய வளர்ச்சியை பார்க்கக்கூடிய காலகட்டம் இது. எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதா அதை கடந்து போயிடுவீங்க. அப்ப இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப பிரச்சனை தீரும், வேலை பிரச்சனை தீரும், வெளிநாட்டுல பிரச்சனை இருந்தா தீரும். அது மாதிரி எந்த துறையில நீங்க பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல புத்தாண்டு பிறந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் மிக சிறப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நன்மைகளே அதிகம் நடக்கும். செய்யற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு கொஞ்சம் இதை கேட்க ஒன்று கோபம் வரும், இல்லைன்னா சிரிப்பு வரும். ஏளனமா அந்த வார்த்தையை பார்ப்பீங்க. ஆனால் இதுதான் உண்மை. என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த வருஷத்தை உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வை நீங்கள் கொண்டு வந்து விடலாம். ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அமோகமா இருக்கு. உங்களுக்கான வாய்ப்பை தயவு செஞ்சு நீங்க எப்பொழுதுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. அப்ப இந்த நேரத்துல வாழ்க்கை வந்து மிக சொகுசாக போகும். பணம், காசு, நிலம், சொத்து, பவுனு இதெல்லாம் சாதாரணமா வாங்கறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலிலும் வேலையிலும் சிறப்பாக செயல்பட்டு இரண்டாம் தர வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, வேலை செஞ்சாலும் அதுல கிடைக்கிற வருமானத்தை விட இரண்டாவது ஒரு வருமானம் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப அதன் மூலியமாக உங்களுக்கு அற்புத மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனா சந்தோஷமா உங்கள் வாழ்க்கையை கழிக்கக்கூடிய காலம் அது. என்னன்னா சிவாஜி இந்த பாட்டுல தங்க காசுகள்லாம் கொட்டி விடும், பணம்லாம் தொங்கும். அப்ப அது மாதிரியான ஒரு இடத்துல சிவாஜி பாட்டு பாடுவார். செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், ராஜனாக இன்பத்தின் மனதில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன், வீரனாக திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. இது அதிகப்படியான வார்த்தைகள் இல்ல என் அன்பு நண்பர்களே. இதெல்லாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க காத்திருக்கிறது. எதுவுமே உங்களெல்லாம நடக்காது. உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா அதுல வேணும். நீங்க காலடி எடுத்து வைக்காம உங்களுடைய குறிக்கோள் நீங்க எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? நீங்க வீட்லயே உட்காந்துக்கிறீங்க, நமக்கு தான் அதிர்ஷ்டம் வந்துருச்சு, நம்ம எப்படி போய் அங்க சேருவோம்னு பார்ப்போம், அப்படி சோதிக்க முடியுமா? உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கறத பொறுத்து இருக்கு. அடுத்தது, நீங்க முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் எனர்ஜியோட முயற்சி செய்யறீங்களா, தன்னம்பிக்கையோட முயற்சி செய்றீங்களா, இறைவனின் ஆசீர்வாதத்தோட முயற்சி செய்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றேன், எதையும் தொடங்கும் முன்பு ஒரு பூஜை அறையில ஒரு விளக்கு கொளுத்தி இறைவனிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. எங்க போனாலும் சரி, எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, யாரை சந்திக்க சென்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில விளக்கு கொளுத்தி ஆசீர்வாதம் வாங்குறது மிக மிக முக்கியமானது. அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி அது வெறும் தீபம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த சக்தி. அது அதை புரிஞ்சிக்கும் போதுதான் உங்களுக்கான வெற்றி ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே வெற்றிக்கு நண்பர்கள் உண்டு, இரண்டு பேர். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அந்த ரெண்டு பேர். அதே மாதிரி வெற்றிக்கு எதிரிகளும் உண்டு. அது யார் தெரியுமா? தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான். அப்ப இந்த ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா நம்மளால வாழ்க்கையில வெற்றியே பெற முடியாது. அப்ப துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தோழனாக்கி கொண்டால் தயக்கம், முயற்சியின்மை அப்படிங்கிற எதிரியை நம்ம விரட்டி அடித்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இது நூற்றுக்கு நூறு உண்மைங்க.
நம்ம மட்டும் தயக்கம் இல்லாம நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க கிளம்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சாதிச்சுட்டு தான் திரும்புவீங்க. பல நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். எப்படி பயணிக்கணும், யாரை சந்திக்கணும், யாரை விலக்கி விட்டு செல்ல வேண்டும், தடுத்தவர்களை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், உயர்த்தி விடுறவங்களை நம்ம எங்க வைக்கணும், காரண காரியங்களோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். அதாவது தயக்கம் இல்லாம விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு இறைவனின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் தொடங்கும் போது உங்களது செயல்களும் முயற்சியும் வெற்றியை மட்டுமே சந்திக்கும். ஒரு கதை இருக்குங்க. மாவீரன் நெப்போலியன் பத்தி உங்களுக்கு தெரியும். அலெக்சாண்டர் மாதிரி நெப்போலியனும் நிறைய வெற்றிகளை பார்த்தவர். ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அது கப்பல்ல போனாலும் சரி, குதிரையில போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, போய் சேர்ந்த உடனே அந்த வாகனத்தை அதெல்லாம் உடைச்சிருவாங்களாம், எரிச்சிருவாங்களாம், குதிரையை அவுத்து விட்டுருவாங்களாம். அது போல ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கப்பலெல்லாம் எரிச்சிருவாங்களாம், படகெல்லாம் எரிச்சிருவாங்களாம். அப்ப இதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் ஷாக்கா இருக்குல்ல, ஏன் நெப்போலியன் இப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசியில நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவில், ஆன்மீகம், பரிகாரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் முக்கியம். அப்ப அதுக்கெல்லாம் பயன்படுத்துற பொருள் உண்மையா தரமா இருக்கணும். அப்ப தரமான பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த Goodbaby அப்படிங்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சதீப எண்ணெய், பஞ்சகாவிய சாம்பிராணி, ஒன்பது பூஜை பொருட்கள் கலந்து செஞ்ச அரிசி கோலமாவு, இப்படி தரமான பூஜை பொருட்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. இது ஒரு விளம்பரம் தான், தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இப்ப உங்களுடைய ராசி பலன்களுக்கு வருவோம். லாபஸ்தானத்தில் பயணம் செய்யற குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று ஐந்து ஏழாம் வீடுகளை பார்வையிடுகிறார். அப்ப ஒரே நேரத்துல பஞ்சமஸ்தானம் கலத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ரத்த வழி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல திருமணம் நடக்கும். சில பேருக்கு காதல் மலரும், அந்த காதல் திருமணத்தில் போய் முடியும். அதுபோல உறவினர்களால் ஏதோ ஒரு வழியில சொத்து கிடைக்கும், இல்லைன்னா வருமானம் கிடைக்கும், இல்லைன்னா வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு அற்புதமான வேலையில உங்களை சேர்த்து விடுவாங்க. அரசியல்ல இருக்கிறவங்களோ அல்லது அரசு துறையில இருக்கிறவங்களோ வெளிநாட்டுல இருக்கிறவங்களோ அல்லது மிகப்பெரிய நிறுவனங்கள்ல இருந்தாங்கன்னா உங்களுக்கான வேலையை அவர்கள் தேடி கொடுப்பார்கள். மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு அவர்களால் கிடைக்கும். அதனால கொஞ்சம் நிதானமா சொந்தக்காரவங்கள்ட்ட பழகும் போது கொஞ்சம் நிதானமா இருங்க. அதுபோல நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருப்பவர்களுக்கும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் கனவுகள் நிறைவேறும். அப்ப திருமணமாகி நீண்ட நாட்கள் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் வீட்டுல மழை சத்தம் கேட்குங்க. எப்பொழுதுமே தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க இந்த விஷயத்துல. அது மாதிரி கோவில் குளத்துக்கு போறத விட்டுறாதீங்க. வீட்டு பூஜை அறையில லட்சுமி தேவியை சதா காலமும் வணங்குங்க. உங்களால முடிஞ்சா ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது லட்சுமி தேவியை வணங்குறது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். நீண்ட நாளா எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களை தேடி வரும். உறவினர்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல உதவியாக இருப்பார்கள். பல பேரு குழிபறிக்க காத்திருக்கிறார்கள், அது வேற வர்க்கம். ஏன்னா அது என்னைக்குமே நம்மளை வாழவும் விடாது. நம்ம உயர்ந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு எவ்வளவுதான் முட்டுக்கட்டைகளை போடுவாங்க. இல்லைன்னா வயிற்று எரிச்சலையாவது உங்க மேல கொட்டுவாங்க. இந்த மாதிரி நடந்துடக்கூடாதா, இப்படிலாம் வளர்ந்துட்டாங்களே, நம்மளை விட பெரிய ஆள் ஆயிட்டாங்களே அப்படின்னு வயித்தெரிச்சப்படுற கூட்டம் அது வேற கூட்டம். இருந்தாலும் உண்மையிலேயே உங்கள் மேல அக்கறைப்படுற உறவினர்களும் இருக்காங்க. அவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். அதுபோல அவர்களுடைய ஒத்துழைப்பால பல காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். பெரிய பெரிய பதவிகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். இருந்தாலும் ஆடம்பரம் வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்துக்கு நல்லது. அதாவது ஆடம்பரம் வீண் செலவுலாம் இருக்கலாம். எப்ப இருக்கணும் அப்படின்னா, அபரிதமாக நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் ஆடம்பர செலவுகளை நம்ம செய்யலாம், நம்ம நினைச்சதை நடத்தி வைக்கணும், நம்ம நினைக்கிறத அனுபவிக்கணும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குல்ல, கண்ட கனவுகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வைக்கிற ஒரு நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்துல நீங்க அதெல்லாம் செய்யுங்க. அபரிதமாக நீங்க கோடி கோடியை சம்பாதிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் கண்ட கனவு வாழ்க்கையை வாழுங்க, ஆடம்பரமான செலவுகளை செய்யுங்க, அதுல தப்பே இல்லை. ஏன்னா மனுஷன் பிறக்கிறது ஒரு முறை தான். அடுத்த ஜென்மத்துல என்னவாக பிறக்கிறோம் அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. மனுஷனாக பிறக்கிறோமா அல்லது வேற ஜீவன்களாக பிறக்கிறோமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால ஒரு பிறப்பாக இருந்தாலும் ஆடம்பரமா சந்தோஷமா வாழணும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம உண்மையா உழைச்சி ஆன்மீக வழியோடு நேர்மையோடு சம்பாரிச்சு முதல்ல இருக்கிற பிரச்சனைகளை இப்ப தீர்ப்போம். அடுத்தது வீண் செலவுகளோ ஆடம்பர செலவுகளோ நீங்கள் செய்யலாம். ஆனால் அப்படியான காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். அதுபோல லோன், கடன் இதெல்லாம் நீங்க வாங்கியிருந்திருப்பீங்க. அதனால டக்கு டக்குன்னு அந்த கடனை எல்லாம் இப்ப நீங்க கொடுக்க போறீங்க. அதனால உங்களுக்கு மரியாதை மதிப்பெல்லாம் கூடும். பழைய கடன் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, இப்ப இந்த நேரத்துல அந்த கடனை எல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டம். அதுபோல கேது பகவான் இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு நான்கில் அமர்கிறார். அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுலனா பயணத்துல கவனமா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறதுல கவனமா இருக்கணும், வேலையில கவனமாக இருக்கணும், தொழில்ல கவனமா இருக்கணும். அதுபோல வியாபாரம் செய்யற இடத்துல, வெளிநாட்டுக்கு போற இடத்துல, நம்ம செய்யற துறையில எந்த தொழில் செஞ்சாலும் சரி மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சில சில விபத்துகள் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு கவனமா இருக்கீங்களோ அந்த விபத்தெல்லாம் சின்னதாக இருக்கும். கவனம் தவறினா சில பெரிய பிரச்சனைகளையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சில காரியங்கள்ல அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். அதனால வீண் டென்ஷன் உங்களுக்கு வரும். பொறுமையை நிதானத்தையும் இழப்பீங்க. அப்ப பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும். ஏன்னா கேது பகவான் நாலுல அமர்கிறார். இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா ஆன்மீக பயணத்தில் ஈடுபட வேண்டும். அப்ப ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது கொஞ்சம் இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம குறைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த விபத்து, தொடர்ந்து நடக்கிற காரியத்துல தோல்வி, கெட்ட விஷயங்களாக நம்ம வாழ்க்கையில நடக்கிறது, இதுக்கெல்லாமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கந்திஷ்டி தான். இந்த கந்திஷ்டி மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அவர்களால முடியாம வயித்தெரிச்சலோடும் பாக்குறாங்க, அதனால கந்திஷ்டி வருது. அப்ப கந்திஷ்டியால பாதிக்கப்பட்டிருந்தா உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை நீங்க மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கீங்க எப்பொழுதுமே. இது பூஜை அறையிலையும் சரி, கோவில்லையும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லும் போது, அதாவது தினமும் ஒன்பது முறை சொல்லும் போது அந்த கந்திஷ்டி அகன்று பழைய நிலைமைக்கு மாறும். இந்த மந்திரத்துக்கு அந்த கந்திஷ்டியை போக்குறதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால கந்திஷ்டியால தான் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அது உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரம். இதை ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது சொல்லணும். அப்ப ஒன்பது முறை சொல்லும் போது இதற்கான முழு பலனையும் நம்ம அனுபவிக்கலாம். இந்த கந்திஷ்டி அகலம், அடுத்தவர்களுடைய வயித்தெரிச்சல், அடுத்தவர்களுடைய கெட்ட பார்வைகள், எதிர்மறை சக்திகள்லாம் நம்மகிட்ட இருந்து விலகிடும். அதனால உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சசிசேகராய வித்மகே மகாராஜாய தீமகி தன்னோ மிருகசீரிஷா பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் மகா சிரேஷ்டாய வித்மகே பசுந்தனாய தீமகி தன்னோ ஆரத்ரா பிரசோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திர நண்பர்கள் ஓம் பிரஜா விருத்தேச வித்மகே அதிதி புத்ராய த தீமகி தன்னோ புனர்வசு பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய கந்திஷ்டி எதிர்மறை சக்திகள்லாம் போகிறதுக்கான ஒரு பெரிய அற்புதமான மந்திரம் இந்த மந்திரம். அதுபோல உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும் இந்த காலகட்டத்துல. அப்ப தாழ்வு மனப்பான் அப்ப தாழ்வு மனப்பான்மை தலை தூக்குனாலே உங்களால வளர்ச்சியில ஈடுபட முடியாது, மன நிம்மதி இருக்காது, சில குழப்பங்கள் இருக்கும். நம்மளால இது முடியுமா முடியாதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு அந்த குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு அது தடையாக இருக்கும். அதுபோல தாயாருடைய உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும். அவருடைய அதுபோல தாயாரின் உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும். அதுபோல பெற்றோர்களிடமோ அல்லது உறவினர்களிடமோ கணவன் மனைவிக்கிடையோ இந்த வீண் விவாதங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். சில பேருக்கு வீடு மனை வாங்குறதுல விற்கிறதுல கொஞ்சம் வில்லங்கம் ஏற்படும். அதனால முன்பின் தெரியாதவங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்திலாம் கலந்துக்க வேண்டாம், அவங்கள இந்த வேலையில சேர்க்க வேண்டாம், இந்த பொறுப்புல நீங்க அவங்கள ஈடுபடுத்த வேண்டாம். அது மாதிரி வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்துச்சுன்னா சட்ட ஆலோசகரை பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது, இல்லை அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யறது மிக மிக நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவது நல்லது. அதாவது கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அப்ப அந்த செலவை நீங்க நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திங்க. ஏன்னா இப்ப பணம் இருக்கு, நீங்க எதுவும் செலவு பண்ணாம அப்படியே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த பணம் உங்கள் கையிலிருந்து போயிடும். அப்ப அந்த காசை வச்சு நம்ம வீட்டுல சுபகாரியங்கள் நடக்காம இருந்ததுன்னா அதை நடத்தி வைக்கிறது, சொத்து வாங்கி போடுறது, பவுன் வாங்கி போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முதலீடு செய்து கொள்வது அந்த பணத்தை வச்சு மிக மிக நல்லது. கையில காசு இருக்க வேண்டாம், காசு இல்லாம முதலீடாக போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இந்த சூழ்நிலை உங்களுக்கு கடன் பிரச்சனை, அவமானம், அசிங்கம், வேலையில வந்து நிம்மதி இல்லாம வேலையை விட்டு நம்ம வெளியில வர்றது, வேற வேலை தேடிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் வர்றது, அது மாதிரியான காலகட்டம் இந்த டைம்ல வரும். ஏன்னா ஏன்னா கேது பகவான் இந்த வருஷம் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்ப இந்த கடன் தொல்லையால நீங்க பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மன நிம்மதி வேணும் அப்படின்னா ஹேரம்ப கணபதியை நீங்க வணங்க வேண்டும். அவருடைய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அப்ப இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து நீங்கணும் அப்படின்னா இறை வழிபாடும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடனுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன வலிமையை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அப்ப மன வலிமையும் நிம்மதியும் நமக்கு இருந்தாலே அந்த கடனை ஈஸியா நம்ம அடைச்சிடலாம். இல்லைன்னா கடனுக்கு தைரியமா பதிலாவது சொல்லலாம். உங்களுடைய தைரியத்தை பார்த்து அந்த கடன் கொடுத்தவர் சமாதானமாகி போயிடுவார். அப்ப அந்த தைரியத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கணும்னா இந்த இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். கடனால் தவிப்பவர்கள் இந்த கணபதி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம ருணம் அதிசீக்கிரமேவ நிவாரிய ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீரும். மன நிம்மதி இல்லைன்னா சங்கடங்களால் தவிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம சங்கடம் ச மகா சங்கடம் ச நிவாரய ஸ்வாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும். இந்த இரண்டு மந்திரமே ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. மனப்பாடம் பண்ணி வச்சீங்க. ஏன்னா கடன் இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நிம்மதி இல்லாம நிறைய நேரத்துல நம்ம தவிச்சுக்கிட்டு இருப்போம். வாழ்க்கையில இந்த இரண்டு விஷயமே அடிக்கடி வரும். அதனால இந்த இரண்டு மந்திரங்களும் மிக மிக முக்கியம். நம்ம ஸ்கிரீன்ல காட்டியிருக்கோம், மனப்பாடம் பண்ணி வச்சிங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையையும் மன நிம்மதி இல்லாத பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார் இந்த கணபதி. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க முடிஞ்சா, இல்லைன்னா விடியற்காலை ஒரு நாலு டு அஞ்சு சொல்லுங்க, இல்லைன்னா பூஜை அறையில காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி இந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால பாத்தீங்கன்னா வேலைச்சுமை அதிகரிக்கும். எதிர்த்தவர்கள்லாம் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். நண்பர்கள் எல்லாம் எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் நம்பி பெரிய பெரிய காரியங்களை ஒப்படைக்காதீங்க. யாரையும் நம்பி ரகசியத்தை நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. அது வந்து உங்க தொழிலுக்கும் வேலைக்கும் அல்லது குடும்ப பிரச்சனையிலையும் பெரிய பாதிப்புகளை உருவாக்கிவிடும். அதனால முடிந்த வரைக்கும் ரகசியங்களை சொல்லாம இருப்பது அல்லது வீட்டு பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லாம இருப்பது மிக மிக நல்லது. ஆனாலும் ராகு பகவானால் பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். சில பேர் புதிய வேலைக்கு மாறுவீங்க. அப்ப புதிய வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல அதிக நிதி உங்களுக்கு கிடைக்கணும், இல்ல பண பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, நமக்கு பணம் அதிகமா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மகாவிஷ்ணுவை வணங்குங்க. உங்க பகுதியில இருக்கிற அல்லது உங்க ஊர்ல இருக்கிற குருஸ்தலங்கள் ஏதாவது இருந்துன்னா அங்க போயிட்டு வாங்க. இல்லைன்னா தேனி மாவட்டத்துல இருக்கிற குச்சனூருக்கு போயிட்டு வரலாம். இல்லைன்னா திருநள்ளாறு போகலாம். இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சனி ஸ்தலத்திற்கு போயிட்டு வருவது மிக மிக நல்லது. என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே, எப்பொழுதுமே நமக்கு நல்லதாவே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த உலகத்துல எல்லாமே கலந்துதான் இருக்கும். அப்ப கஷ்டங்களும் வரும், நஷ்டங்களும் வரும், லாபங்களும் வரும், சந்தோஷமும் வரும், துக்கமும் வரும். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல வாய்ப்புகள் வரும்போது நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். அப்ப கஷ்டங்கள் வரும்போது இது மாதிரி ஆன்மீக பயணத்தில் நம்ம ஈடுபடும் போது மன நிம்மதி கிடைக்கும். எதையுமே நிதானமா பொறுமையா நம்ம எடுத்துக்கிட்டு யோசிச்சு செயல்படுவோம். அதனாலதான் இந்த ஆன்மீக பயணம் அப்படிங்கறத நம்ம எப்பொழுதுமே முக்கியமானதா சொல்லிட்டு இருக்கோம். அதுபோல பஞ்ச சக்திகளான பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞானசக்தி, இந்த மூர்த்திகளையும் இந்த சக்திகளையும் நம்ம மந்திரங்கள் கொண்டு கும்பிட்டோம் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். அப்ப அதனால பிரச்சனைகள் நமக்கு தீர்வதற்கு ஒரு அற்புதமான வழிகள் கிடைக்கும். நம்முடைய அண்டம், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த பஞ்சபூதங்களால தான் உருவானது. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பரிகாரங்கள். அது மட்டும் இல்ல, மனிதனுக்கு பஞ்சபூதங்கள், ஐந்து குணங்கள், ஐந்து புலன்கள், ஐந்து மனித மேம்பாடுகள், இதெல்லாம் இயற்பிலேயே ஐந்துங்கிறது தொடர்புடையது. அதனால அமாவாசை முடிஞ்ச அஞ்சாம் நாள் இல்லைன்னா பௌர்ணமி முடிஞ்ச அஞ்சாம் நாள் வருவதுதான் மகா சக்தியான பஞ்சமி திதி. இந்த நாள்ல நம்ம ஐந்து முகங்கள் கொண்ட குத்து விளக்குல ஐந்து எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஐந்து எண்ணெய் அப்படின்னா பஞ்சதீப எண்ணெய். அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட தயிர், பால், ஹோமியம், சாணம், நெய், இதுல செய்யப்பட்ட பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சு பரிகாரங்கள் செய்யும் போது இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அருளை கொடுக்கும், நமக்கு சாதகமா செயல்பட ஆரம்பித்து விடும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. அப்ப பஞ்சபூதங்களுக்கான மந்திரம் இது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த ஐந்து விஷயங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் இல்லாம நம்ம எந்த தொழிலும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையே இந்த பூமியில இயங்காது. அப்ப அதற்கான மந்திரம் தான் இந்த மந்திரம், ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால இது மாதிரியான காலகட்டத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் லலிதா சகஸ்ரநாமம் இது போன்ற நாமங்களை படிக்கலாம். இது எப்ப படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமையில இது மாதிரியான நாமங்களை படிங்க, இல்லைன்னா கேளுங்க. அது மட்டும் இல்லாம வயசானவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுவே மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொண்டுகள் செய்யுங்க, நல்லது செய்யுங்க. அடுத்தது வேலை செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த புத்தாண்டு தொடங்குனதுல இருந்து சில வீண் பழிகளை நீங்க சுமப்பீங்க. அதாவது உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், நம்ம சொன்னதெல்லாம் நடக்கும். ஆனாலும் சில வீண் பழிகளை சுமக்க வேண்டிய நேரம் வருகிறது. சில துரோகங்களை அந்த காலகட்டத்துல நீங்க சுமப்பீங்க. செய்யற வேலையில அதிக கவனமாக இருந்தால் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தவிர்த்து விடலாம். அதே நேரம் ராகு பதவி யோகத்தையும் கொடுப்பார் உங்களுக்கு. அப்ப வேலை செய்யறவங்களுக்குலாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த வாய்ப்பை இந்த வருஷத்துல நீங்க பயன்படுத்திங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதுபோல வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு கைகூடி வருகிறது. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துல அதுவும் அந்த வேலை கிடைக்கும். நிரந்தரமான வேலைக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் காத்திருப்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக அமைகிறது. இதை நல்லா பயன்படுத்திங்க. அதாவது கமெண்ட்ஸ்ல வந்து இது பொய் புரூடா கதை விடாதீங்க, அல்லது இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி எங்களை ரணகலம் ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொல்றீங்களே தவிர அதற்காக முயற்சி செய்யறீங்களா, அதற்காக கஷ்டப்படுறீங்களா, அல்ல உங்கள் சிந்தனையை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையிலையும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதை நம்ம பயன்படுத்தி இருக்கோமா அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க யோசிக்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க என் அன்பு மிதுன ராசி நண்பர்களே. அதனால இந்த ஆண்டுல கிடைக்கிற வாய்ப்பை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில வர அடுத்தடுத்த பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம். அதனால இறைவன் எப்பொழுதுமே ஒன்றை நீங்க தெரிஞ்சுக்கணும், எந்த அளவுக்கு நம்மளால சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பார். அப்ப அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற அளவுக்கு சக்தியையும் இறைவன் கொடுப்பார். அதனால பதட்டப்படாதீங்க, பதறாதீங்க. அதனால உங்க வேலையில எப்பொழுதுமே கவனமா இருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேலையை திருப்திகரமா செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. இது வரைக்கும் உங்களை அலட்சியமா பார்த்துக்கிட்டு இருந்த அல்லது அலைக்கழிச்சுக்கிட்டு இருந்த உயரதிகாரிகள்லாம் இடம் மாறுவாங்க. ஏன்னா அவர்களுடைய மனசு மாறும். நல்ல மேலதிகாரி உங்களுக்கு வந்து சேருவாங்க. அதுபோல அதிக சம்பளத்துடன் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். உங்களது தொழிலும் நல்ல லாபத்துல போகும். இந்த ஜூன், செப்டம்பர், நவம்பர் மாசத்துல சம்பள உயர்வு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்படுத்தினாலும் துன்பங்களை அனுபவிச்சாலும் அந்த பாடங்களை கற்றுக் கொடுத்து ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வச்சு உங்களிடம் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதாக இருக்கும் இந்த ஆண்டு. அதனால நம்பிக்கையோட செயல்படுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். அதனால நம்பிக்கையோட செயல்படுங்க. நம்மளால முடியாத வெற்றி இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற முடிவோடு செயல்படுங்க. அப்ப என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதாவது வெற்றிக்கான மந்திரம். இந்த ஆண்டு நீங்க மிகப்பெரிய வெற்றி அடையணும், துரோகிகளிடமிருந்து தோல்விகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆகாயத்தை வில்லா வளைக்கணும், மணலை கயிறா கட்டணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதாவது ஒரு பூஜை அறை, இல்லைன்னா ஒரு தெரு முனை, இல்லைன்னா அமைதியா இருக்கிற ஒரு இடம், காலையோ மாலையோ இரவோ எதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக.
ஆனா இந்த மந்திரத்தை உதடு அசையாமல், நாக்கு உச்சரிக்காமல், மனதிற்குள் ஆழமாக, மிக மிக ஆழமாக இருபது நிமிட நேரம் தொடர்ச்சியாக இதை நீங்க சொல்லணும். உங்கள் வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனம் இந்த பிரபஞ்சத்தை எட்ட வேண்டும். இதனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போறதையும் வாழ்க்கையை மாற போறதையும் சில நாள்ல நீங்க பாப்பீங்க. அப்ப இது மாதிரியான நேரத்துல நம்ம ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடும் போது பல பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. மந்திரமா மாயமா, தன்னம்பிக்கை இல்லாத கோழைகள் இவர்கள் அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. அதற்கான பதிலடியை நீங்கள் கண்டிப்பா கொடுக்க வேண்டிய காலகட்டம் அது. அதற்கான பதிலடியை அந்த மந்திரம் கண்டிப்பா கொடுக்கும். அந்த மந்திரம் எப்படி தெரியுமா? ஒரு ஆத்துல எதுவுமே இல்லாம சிக்கிக்கிற ஒருத்தனுக்கு அந்த நேரத்துல ஒரு பெரிய கட்ட கட்டுச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அது மாதிரியான சூழ்நிலை தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரி, இந்த வீடியோவோட நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். நெப்போலியன் ஒரு நாட்டை பிடிக்க போகும்போது ஆற்றை கடக்கும் போது அந்த படகுகள்லாம் கப்பல் எல்லாம் எரிச்சிருவாரு அப்படின்னு சொன்னோம். அது ஏன்னா வெற்றி பெறாமல் புறமுதுகு காட்டி நாட்டுக்கு திரும்பி ஓடிட்டா, அதாவது கூட வந்தவங்க, அதற்கான வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தத்தான் வீரர்களுடைய மனதுல வேற வழியே இல்லை, நம்ம இந்த போர்ல ஜெயிச்சே ஆகணும், ஒண்ணு வெற்றி இல்லைன்னா மரணம், அது மாதிரியான ஒரு மனநிலை வீரர்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படகையும் கப்பலையும் நெப்போலியன் எரித்து விடுவாராம். இந்த செயல் நிச்சயம் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்தை அந்த வீரர்களுக்கு கொடுத்ததாம். அதனால பல போர்கள்ல நெப்போலியன் ஜெயிச்சிருக்கார். இதெல்லாம் நெப்போலியன் வெற்றி ரகசியங்கள்ல ஒண்ணு. அதனால உங்களை நீங்க பூனையாக நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பூனை தான், சிங்கமாக நினைத்து கொண்டால் நீங்கள் சிங்கம் தான். அதாவது மனசு எவ்வளவு துணிச்சலோட இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி உறுதி. நெப்போலியன் மட்டுமல்ல, இந்த உலகத்துல தயக்கம் சோர்வையும் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்கள், கோடீஸ்வரர்கள். அதனால வரலாற்றுல அவர்கள் மாதிரி நம்மளால இடம் பிடிக்க முடியும். என் அன்பு நண்பர்களே, உங்களால் முடியும். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நான் இந்த ஆண்டு இந்த முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னுடைய வெற்றியை தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் சோர்வடைய மாட்டேன், தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வேன். அப்படி ஒரு கமெண்ட்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.